அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT 2024 ஆங்கில பாடத்தை தவிர்த்து மற்ற பாடங்களுக்கான CV list வந்து வெளியிட்டிருக்காங்க. முதற்கட்டமாக 4 பாடங்களுக்கு வந்து CV வெளியிட்டாங்க. நேற்றைய தினம் பிற பாடங்களுக்கும் நமக்கு வந்து CV list வந்து வந்திருக்கு. இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்குமே இன்னைக்குள்ளார CV list வந்து வந்துடும். அவங்களுக்கு வந்து 1, 2, 3 3ஆம் தேதி வரைக்கும் CV இருக்கும். இங்கிலீஷுக்கு இன்றைக்கி விட்டாங்கன்னா அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கும் இன்றைக்கி வந்து CV list வந்து வெளியிட்டுருவாங்க. அது முதல்ல நான் தெளிவாக சொல்லிடுறேன். முதற்கட்டமாக 4 பாடங்களுக்கு வெளியிட்டிருந்தாங்க. அந்த 4 பாடங்களுக்கும் கால் லெட்டர் வந்து நேற்றைய தினம் எனேபிள் ஆயிடுச்சு. நேற்று ஈவினிங்கே எல்லாருமே எடுத்துட்டாங்க பிரிண்ட் அவுட்டு. இப்போ நேற்றைய தினம் நேற்று இரவு வந்து வெளியிடப்பட்ட அந்த CV list பாடங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஈவினிங்குள்ளார நமக்கு வந்து டிஆர்பி இணையதளத்தில் அப்ளை ஆன்லைன் கொடுத்து நம்மளோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து சப்மிட் கொடுத்தோம்னாலே நம்மளுக்கு டேஷ்போர்டில் கால் லெட்டர்னு வரும். நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஈவினிங்குள்ளார நம்மளுக்கு எல்லாருக்கும் கால் லெட்டர் வந்து வந்துடும். சரிங்களா? கண்டிப்பாக. அதனால் நமக்கு சிவிக்கு முன்னதாக 2 நாளைக்கு முன்னாடி நமக்கு வந்து கால் லெட்டர் கண்டிப்பாக எனேபிள் பண்ணிவிடுவாங்க. இன்றைக்குள்ளார ஈவினிங்குள்ளார நமக்கு வந்து கால் லெட்டர் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, இன்றைக்கி வந்து நம்ம சிவிக்கு எப்படி தயாராகிறது, நம்ம ரொம்ப சிம்பிளாக எல்லாமே பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நமக்கு ஒன்றுமே டைமே ஆகாது. ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம சிவியே முடிச்சுட்டு வந்துடலாம் வெளியில். சரிங்களா? அதை தான் நம்ம டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். இந்த 2 சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியமானது. ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் பயோடேட்டா ஃபார்ம், 2 ஃபார்மும் நம்ம டீட்டெயிலாக எப்படி ஃபில் பண்ணுறது, தப்பு இல்லாமல் முதல்ல பென்சிலால் எழுதி பாருங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தேன். பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும். சரிங்களா? அப்போ முதல்ல வந்து கால் லெட்டர் வந்து எல்லாருமே பிரிண்ட் அவுட்டை வச்சு பிரிண்ட் அவுட் எடுத்துடுறோம். எடுத்துட்டு கால் லெட்டர் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுட்டு அந்த 2 ஃபார்மும் ஒரு பென்சிலால் ஃபில் பண்ணி பார்த்துருங்க. முதல்ல ரஃப்பாக வந்து பென்சிலால் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நீங்கள் வந்து நம்ம ஒரிஜினலாக வந்து ஒரு இதுக்கு எழுதிக்கலாம். முதல்ல வந்து நீங்கள் ரஃப்பாக ஒரு செட்டு வந்து எழுதிக்கிங்க. பென்சிலால் எழுதிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதையே 2 முறை பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். சரி, இப்போ வந்து சிவிக்கு வந்து நம்ம எப்படி தயாராகிறது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கால் லெட்டர் வந்து உங்களுக்கு இதுதான் இப்படி தான் இருக்கும். அதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிட்டோம், எப்போ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணோம், ரிசல்ட் எப்போ விட்டோம், நாங்கள் CV list வந்து எப்படி எதனை அடிப்படையாக வச்சு விட்டுருக்கோம், ஒரு பணியிடத்திற்கு 1.25 ஆசிரியர் வீதம் கூப்பிட்ருக்கோம், இதில் உள்ள எல்லாருக்குமே ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து கிடையாது. அதே நமக்கும் தெரியும். கடைசியில் வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலுமே கொஞ்சம் பேருக்கு வந்து டெலீட் ஆகும். ஏன்னா இதில் இருக்கிற எல்லாருக்குமே 100% கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்மளுக்கு மேபி வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி இன்க்ரீஸ் பண்ணாலும் கூட நமக்கு அடிஷ்னலாக தேவைப்பட்டாலும் கூட அடிஷ்னல் CV லிஸ்ட்லாம் வெளியிட்டு நம்மளுக்கு ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டுக்கு முன்னாடிலாம் செஞ்சுருக்காங்க. பார்த்துக்கலாம், நம்பிக்கையோடு இருங்க.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கால் லெட்டர்லேயே உங்களுடைய பெயர் இருக்கும், உங்களுடைய application number, roll number, subject, board number, எந்த போர்டு நம்பரில் உங்களுக்கு சிவி, உங்கள் ஸ்கூலு அலாட்மெண்ட் பண்ணியிருக்கிறதுல எந்த ரூமுக்கு வந்து உங்களுக்கு சிவி நடக்கும், உங்களை என்ன டேர்ன் அடிப்படையில் கூப்பிட்ருக்காங்க, உங்களுக்கு எந்த டேட்டு, டைமு, சிவி நம்பர். இந்த சிவி நம்பர் தான் நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டில் எழுதணும். நல்லா கரெக்டாக பாருங்கள், சிவி நம்பரும் சிவி டேட்டும் கேட்டிருப்பாங்க ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டில். இந்த நம்பர் கரெக்டாக மூணு பாக்ஸ் இருக்கும். 0 6 7னா நீங்கள் அந்த 3 நம்பர் எழுதுங்க. இது டேட்டு, நமக்கு எந்த வென்யூ, எந்த இடத்துல நம்மளுக்கு சிவியோ அதற்கான பிளேஸும் இங்கே இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் கால் லெட்டர் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி முதல்ல பிரிண்ட் அவுட் எடுக்கணும். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் என்ன உங்களுக்கு எவிடன்ஸாக எடுத்துப்பாங்கன்னா, இப்போ நீங்கள் சிவிக்கு போகும்போது நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணீங்களோ அந்த ப்ரூஃபை தான் எடுத்துகிட்டு போகணும். அதனால் நாங்கள் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் ஒரு இஷ்யூ ஆகுது. அதே போல் இன்னொன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன், இந்த சிவி லிஸ்ட்டில் வந்தவங்களுக்கெல்லாம் எக்காரணத்தை முன்னிட்டும் டெலீட்லாம், அதாவது உங்களை ரிஜெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. யாருக்கு ரிஜெக்ட் ஆகும்னா, ஏதாவது அவங்க ரிசர்வேஷன் மாற்றி கொடுத்துருந்தா மேஜர் மிஸ்டேக் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து இன்எலிஜிபிள் டெலீட்டரில் வருவாங்க ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில். மற்றபடி யாருக்கும் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது, நாங்கள் வந்து டூரேஷன் மாற்றி, டூரேஷனுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பர்சன்டேஜுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதனால் ஒன்றும் யாருக்குமே எந்த விதமான ப்ராப்ளம் வந்து ஆகாது. அதனால் நீங்கள் வந்து என்ன டாக்குமெண்ட் அப்லோடு பண்ணமோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். டாக்குமெண்ட்டில் என்ன அப்லோடு பண்ணீங்களோ அதை எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? அதே போல் அன்றைக்கி டிஏடி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இது நம்மளுக்கு வழக்கமாக தெரிஞ்சது தான். அடுத்தது தான் மிக முக்கியமானது, list of documents evidences to be produced during certificate verification without fail. இதுதான். இது வந்து இப்போ எனக்கு ஏற்கனவே அனுபவங்கள் இருக்குது. இப்போ என்னுடைய அனுபவங்களையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். நாங்கள் சிவி கண்டக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து தெரியும். அதனால் இப்போ ஓரளவு உங்கள்கிட்ட எனக்கு தெரிஞ்சதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாருக்குமே கிளியராக தெரிஞ்சிருது. நல்லா இனிமே தான் ரொம்ப முக்கியமானது பாருங்கள். Originals with 2 sets of self attested photo copies. இப்போ ஒரு செட்டு வந்து ஒரிஜினல், ஒரே ஒரு செட்டு ஒரிஜினல், மீதி 2 செட்டு வந்து ஜெராக்ஸு. ஜெராக்ஸில் வந்து நம்ம அட்டஸ்டேஷன்லாம் யார்ட்டையும் வாங்க வேணாம். நம்ம செல்ஃப் அட்டஸ்டடில் நீங்கள் ப்ளூ பேனாவாலே எல்லா சர்டிஃபிகேட்லேயுமே ஒரிஜினலில் என்னென்ன வைக்கிறோமோ அதை அப்படியே ஜெராக்ஸில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து செல்ஃப் அட்டஸ்டட் நம்ம தான் சைன் பண்ணணும். நீங்கள் யார்ட்டையும் போய் க்ரீனிங் இருக்கிறவங்கள்ட்ட வந்து ஜெராக்ஸில் வாங்கக்கூடாது. நம்ம சைன், நம்ம செல்ஃப் அட்டஸ்டட் நம்ம பண்ணணும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, அதுலேயும் வந்து நம்ம மற்றவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு போயிடலாம், க்ரீனிங்கில் வாங்கிட்டு போயிடும் அப்படின்னு நினைப்பீங்க. அது கிடையாது. நீங்கள் க்ரீனிங் வாங்கிட்டு போனீங்கன்னா அங்கே சிவி டைமில் நீங்கள் மறுபடியும் எடுத்துகிட்டு வாங்க, உங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே அப்படி அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு போயிருந்தாலும் ஜெராக்ஸில் எடுத்துகிட்டு நீங்கள் சைன் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. இப்போல்லாம் எவ்வளோ மாறிடுச்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் இப்போ நம்ம தான் செல்ஃப் அட்டஸ்டட் தான் ஜெராக்ஸ் காப்பியில் நம்ம சைன் பண்ணோம். தெளிவாக நான் சொல்லிட்டேன். கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நம்ம எதில் வாங்குவோம்?
ஒரிஜினலில் மட்டும் பயோடேட்டா ஃபார்ம்லேயும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டில் மட்டும்தான் நம்ம வந்து கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட கிரீனிங்கால் சைன் வாங்குவோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஜெராக்ஸ் காப்பியில் நம்ம எதுலேயுமே அட்டஸ்டேஷன் வாங்க வேணாம். நம்ம செல்ஃப் அட்டஸ்டட் வந்து இங்கேவே நீங்கள் வீட்டிலேயே போட்டு போயிடலாம் ரெண்டு செட்லேயுமே. சரிங்களா? சரி, என்ன வரிசையில் நாங்கள் அடுக்கி வச்சு எடுத்துகிட்டு போகணும் சிவி? அப்போ ஒரு காமன் நேரத்தில் சிவியே முடிச்சுட்டு நம்ம வெளில வந்துடலாம். நீங்கள் எல்லாம் ப்ராப்பராக எடுத்து வச்சுருந்தீங்கன்னா. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்மளுடைய கால் லெட்டர் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுப்பீங்கள்ல, அதை வந்து 3 செட்டு வந்து எடுத்து வச்சுக்கணும். கால் லெட்ரு இன்னும் ஒன்று கூட உங்களுக்காக வேணால் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிங்க. இப்போ 3 செட்டு எடுக்கிறோம். நல்லா பாருங்கள், 3 கால் லெட்டர் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறோம். நீங்கள் எடுத்து ஜெராக்ஸ் பண்ணாலும் சரி தான், இல்லை 3 செட்டு நம்ம கையில் 3 கால் லெட்டர் வச்சுக்கிறோம். அப்படியே கால் லெட்டர் தான் ஃபஸ்ட்டு இருக்கணும். நல்லா பாருங்கள், கால் லெட்டர் வந்து ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது எதை வைப்போம்? கால் லெட்டருக்கு கீழே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 10th mark sheet வைக்கிறோம். 10th mark sheet original நான் சொல்கிறேன். ஒரு செட்டு அப்படியே ஒரிஜினல் போட்டு ஒரு ஜம்ப் கிளிப்பு, அதோட அப்படியே ஜெராக்ஸ் வந்து இன்னொரு செட்டு ஜம்ப் கிளிப்பு, இன்னொரு செட்டு, மொத்தம் 3 செட்டு நம்ம அப்படியே ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிட்டால் ஒன்றுமே டைம் ஆகாது. சரி, எடுத்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கால் லெட்டர் வச்சுட்டேன். கால் லெட்டருக்கு கீழே வந்து 10th mark sheet வச்சுட்டேன். 10th mark sheet கீழே வந்து 12th mark sheet வச்சுட்டேன். அடுத்தது வந்து 12த்துக்கு அப்புறம் யூஜியில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது டிகிரி இருந்ததுன்னா டிகிரி சர்டிஃபிகேட் ஓகே, ப்ரொஃபஷனல் கொடுத்துருந்தோம்னா ப்ரொஃபஷனல், ஏதாவது ஒன்று தான், டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல் மூணு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கால் லெட்டர் வச்சுட்டோம், 10th வச்சாச்சு, 12th வச்சாச்சு, யூஜியில் வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டு என்ன அப்லோட் பண்ணும்போது கொடுத்தீங்களோ அது, இல்லைன்னா ப்ரொஃபஷனல் போய் வச்சிட்டோம். அதுக்கு கீழே கன்சால்டேட் மார்க் ஷீட்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது வைப்பீங்க, இல்லைன்னா ஓவரால் மார்க் ஷீட்டு. நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து கன்சால்டேட் மார்க் ஷீட்டு மட்டும் போதுமா சார், இல்லை நான் எங்கள்கிட்ட அந்த கன்சால்டேட் மார்க் ஷீட்டு இருக்குது, ஆனால் 6 செமஸ்டர் மார்க் ஷீட்டும் கேட்பாங்கன்னு சொல்கிறாங்க. யாரும் கேட்க மாட்டாங்க, சும்மா யாராவது ஒன்று ஒன்று சொல்கிறாங்கலாம் கேட்காதீங்க, ஏதாவது ஒன்று தான். சரிங்களா? கன்சால்டேட் மார்க் ஷீட்டு இல்லாதவங்களுக்கு தான் ஒரு ஆப்ஷன் வந்து எல்லா செமஸ்டர் மார்க் ஷீட்டும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் தான் அப்லோட் பண்ணும்போது கொடுத்துருப்பீங்களே. அப்போ யூஜி டிகிரி வச்சுட்டோம். யூஜிக்கு அப்புறம் பிஎட் அப்படி தான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி டிகிரி இல்லைன்னா ப்ரொஃபஷனல், அப்புறம் கன்சல்டேட் மார்க் ஷீட்டு இல்லைன்னா ஓவரால் மார்க் ஷீட்டு, இந்த வரிசையில் வச்சுட்டோம். அடுத்தது என்ன வைக்கணும் பாருங்கள், டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட். இந்த வரிசையில் தான் அடுக்கி எடுத்துகிட்டு போகணும். நம்ம அங்கே போயிட்டு அவங்க ஒவ்வொன்றா இது கொடுங்க, 10th எடுங்க, 12th எடுங்கன்னு கேட்குற மாதிரி வச்சுக்கூடாது. நான் சொன்ன போல் அப்படியே செட்டாக கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டால் டைம் நம்மளுக்கு ஆகாது. அப்போ ஃபஸ்ட்டு நான் கடைசியாக லைனாக சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், அந்த பிஎட் டிகிரிக்கு அப்புறம் டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட், இது வந்து எல்லார்ட்டுமே இருக்கும், ஒன்றும் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட்டு. அதனால் டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட்டு. அடுத்து மீதிலாம் நம்மளுக்கு எலிஜிபிள் இல்லாதெல்லாம் விட்டுருங்க. அதை வந்து நிறைய பேர் கேட்பாங்க, ஐயோ இதில் என்ன சர்டிஃபிகேட்னு. அதெல்லாம் இப்போ ஈக்குவலன்ஸ் இருந்தால் அவங்க எடுத்துகிட்டு போகணும். இப்போ நமக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா ஒன்று அதை பற்றி இருக்கிறத மட்டும்தான் நம்ம வந்து செய்யணும். இல்லை நம்ம அதுக்கெல்லாம் வந்து நம்ம எதுவும் தேவையில்லை. சரிங்களா? இப்போ ஆறாவது என்னது, government order issued for the equivalence. அதெல்லாம் வேற வேறு அப்ளிகபிளாக இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட் இந்த நமக்கு வந்து ஈக்குவலன்ஸ் சொல்றதுக்கான அரசாணை வெளியிட்டிருப்பாங்க, தேவைப்படுறவங்க அதை எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததில் ஏழாவது வந்து பிஎஸ்டிஎம். நம்ம வந்து எஸ் கொடுத்தா தான் நம்ம 1வதுலேருந்து பிஎட் வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படித்த எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போகணும். நம்ம ஒன்று இல்லை நோன்னு கொடுத்தவங்களுக்கு தேவையில்லை.
நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நாங்கள் பிஎஸ்டிஎம்மில் வந்து நோ கொடுத்தோம், ஆனால் சிவிக்கு போகும்போது எல்லாம் நாங்கள் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழில் படித்தோம், பிஎட் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கேன்னு. இப்போல்லாம் ஒன்றும் வாங்க வேணாம், நான் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ பிஎஸ்டிஎம்மில் வந்து நோன்னு கொடுத்த யாருமே நீங்கள் 1வதுலேருந்து 12வதுக்கோ டிகிரிக்கோ சரி பிஎட்டுக்கெலாம் வாங்க தேவையில்ல, தெளிவாக சொல்லிட்டேன். பிஎஸ்டிஎம்மில் யார் எஸ்ன்னு கொடுத்தாங்களோ அவங்க மட்டும்தான் வாங்கிட்டு போகணும். நமக்கு பிஎஸ்டிஎம் நோ கொடுத்தவங்களாம் நீங்கள் வந்து 12வதுல நீங்கள் தமிழ் படித்தாலும் சரி பிஎட் படித்தாலும் அதுக்கெல்லாம் வாங்க வேணாம், அது நமக்கு எலிஜிபிளும் இல்லை. அடுத்தது பாருங்கள், முடித்ததுக்கப்புறம் community certificate issued in father's name. கண்டிப்பாக தந்தை பெயரில் வாங்கின கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும்தான் அக்செப்ட். அப்படி இல்லைன்னா அவங்களை ஆட்டோமேட்டிக்காகவே கன்வெர்ட் டு GT. சரிங்களா? அப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அடுத்து வச்சுக்கிறோம். அடுத்து பாருங்கள், 9வது டிசபிலிட்டி. இது வந்து நம்ம எஸ்ன்னு கொடுத்துருந்தா நம்ம இல்லைன்னா தேவையில்லை. அடுத்து என்ஓசி யாருக்கு? 10வது என்ஓசின்னா கவர்மெண்ட்டில் ஆல்ரெடி வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் இல்லை ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க வந்து என்ஓசி வாங்கியிருப்பாங்க, அந்த சர்டிஃபிகேட். அடுத்து பாருங்கள், கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. இதில் தான் நிறைய பேருக்கு வரும் doubt. Conduct certificate from head of the institution last studied. இந்த லாஸ்ட் ஸ்டடிடுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். நீங்கள் அப்லோட் பண்ணும்போது ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க, டிசி ஆர் லாஸ்ட் ஸ்டடிடு. டிசியில் வந்து நம்ம கான்டாக்ட் வந்து குட்டுங்கிற வார்த்தை இருந்தாலே போதும். நிறைய பேர் வந்து ஐயோ இதனால் எங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இதனாலாம் ஒரு பிரச்சனையுமே வராது. சரிங்களா? அதனால் நீங்கள் வாங்கலைன்னா கூட இனிமேல் வாங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்லோட் பண்ணும்போது கொடுத்ததை எடுத்துகிட்டு போங்க. நம்ம டிசின்னாலும் ஓகே தான், இல்லை லாஸ்ட்டு ஸ்டடி வாங்கிட்டு அப்ளை பண்ணாலும் ஓகே, ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்க, அதை எடுத்து வச்சுக்கிறோம். கடைசியாக பாருங்கள், 13வது பாருங்கள், பயோடேட்டா ஃபார்ம் அனெக்சர் 1. அடுத்தது ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அனெக்சர் 2. அவ்வளவுதாங்க. இந்த வரிசையில் அப்படியே ஒரு ஒரிஜினல் செட்டை முதல்ல எடுக்கிறோம். நல்லா பாருங்கள், இப்போ நான் கரெக்டாக சொல்லிட்டே வந்துடுறேன். இப்போ நான் வந்து சிவிக்கு போகிறேன் அப்படின்னா நான் 3 கால் லெட்டர் எடுப்பேன். எடுத்து அப்படியே மூணுத்தையுமே தனியாக வச்சுப்பேன். நீங்கள் பெரட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 10th mark sheet original எடுத்து முதல் செட்டில் வைப்பேன். அந்த 10th mark ஷீட்டை 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்து இன்னும் மற்ற 2 செட்டில் வைப்பேன். 10th mark ஷீட்டுக்கு அப்புறம் 12th mark sheet வைப்பேன். 12th mark ஷீட்டுக்கு அப்புறம் யூஜி டிகிரி வைப்பேன். என்கிட்ட இருக்குது டிகிரி, யூஜி டிகிரி வைப்பேன். பட்டம் கான்வெகேஷன் வைப்பேன், யூஜி கான்வெகேஷன் வைப்பேன். அதுக்கப்புறம் மார்க் ஷீட் வைப்பேன். அடுத்து பிஎட் கான்வெகேஷன் வைப்பேன், பிஎட் மார்க் ஷீட் வச்சுருவேன். அதே போல் அந்த வரிசையிலே ஜெராக்ஸ்லையும் வச்சுட்டு வருவேன். அடுத்து எனக்கு வந்து என்னுடைய டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட் வைப்பேன் ஒரு இதில். அது டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட்டுங்கிறது ஒரிஜினல் ஒன்று தான். நீங்கள் வந்து ஒரிஜினல்னால் சும்மா வேணால் மேபி வந்து கலர் பிரிண்ட் வேணால் எடுத்து வைக்கலாம், இல்லை நார்மலானாலும் ஓகே தான். ஒரிஜினல் ஜெராக்ஸ் எல்லாம் ஒன்று தான். ஒன்று வைப்பேன், அது 2 செட்டு டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட்டு. அப்புறம் எனக்கு வேறு எதுவும் எலிஜிபிள் இல்லை, டேரெக்டாக அடுத்து வந்து டெட்டு பாஸுக்கு அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைப்பேன், அதனுடைய 2 செட்டு ஜெராக்ஸு. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் நிறைய பேர் வந்து டேட்டு வந்து எங்களுக்கு நாங்களாக ஒரு இதில் சரியாக தெரியல, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் டேட்லாம் வந்து அதில் இஷ்யூ பண்ண டேட்டு அப்படிலாம் உங்களுக்கு என்ன கொடுத்தீங்களோ அதை எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரையுமே இதில் வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்து வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நான் ஒரு இதில் ஒரிஜினல் வச்சுப்பேன், அடுத்த ரெண்டுலேயும் ஜெராக்ஸு. அடுத்தது வந்து நீங்கள் ஏதாவது எலிஜிபிள் இருந்தால் வைக்கணும். எனக்கு அடுத்து வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து லாஸ்ட்டாக வாங்கினதில் வந்து நான் ஒரிஜினலில் ஒன்று வச்சுப்பேன். ரெண்டு டிசினாலும் டிசி ஒரிஜினல் டிசி வைப்பேன். இல்லைன்னா நான் காலேஜில் வாங்கியிருந்தேன்னா அதை வச்சுக்கிட்டு மீதி ரெண்டு ஜெராக்ஸு. அடுத்து பார்த்தோம்னா லேட்டஸ்ட்டு கான்டாக்ட், இது நம்ம தெளிவாக சொல்லிட்டேன். லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் அப்படிங்கிறது நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்போ, நல்லா சொல்கிறேன் பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் அப்போ நீங்கள் வாங்கினா 3 மாதத்துக்குள்ளே வாங்கியிருந்தீங்கன்னா எலிஜிபிள் தான். 3 மாதத்துக்குள்ளே அப்போ தான் பார்க்கணும். இப்போ வந்து பார்த்துட்டு நான் புதுசாக வாங்கிட்டு போகணும்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் அப்போ வாங்கினதே போதும். அதை வந்து ஒரிஜினல் வச்சுக்கிறோம், 2 செட்டு ஜெராக்ஸு. அதுக்கப்புறம் கடைசியாக பயோடேட்டா ஃபார்ம் வந்து நம்ம எழுதி ஒரிஜினலாக அட்டஸ்டேஷன் வாங்கியிருப்போம் க்ரீனிங்கில் நம்ம ஃபோட்டோவெலாம் ஒட்டி, அதை வைப்பேன். அதனுடைய 2 செட்டு ஜெராக்ஸ் வைப்பேன். நல்லா பாருங்கள், பயோடேட்டா ஃபார்மும் ஒரிஜினலில் வந்து நம்ம க்ரீனிங்கில் வாங்கினத்தை வச்சுப்பேன், ஒரிஜினலில் 2 செட்டு ஜெராக்ஸ் வைப்பேன் 2 செட்டில். கடைசியாக ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் வைப்பேன், 2 செட்டு ஜெராக்ஸ் வச்சுருவேன். அப்படியே மூணுத்தையும் ஒரு பின்னு ஜம்ப் கிளிப்பு, பின்னடிக்க வேணால் ஜம்ப் கிளிப்பு போட்டுருவோம். அவ்வளோதான், 3 செட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு செட்டு ஒரிஜினல் அப்படியே இருக்கும். மற்ற ரெண்டுலேயுமே எல்லாத்துலேயும் நீங்கள் எடுத்து கால் லெட்டரை தவிர்த்து மற்ற எல்லா சர்டிஃபிகேட்லேயுமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டடாக ப்ளூ இங்கில் நீங்கள் வந்து சைன் பண்ணணும். ப்ளூ பேனால் நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே உங்களுடைய கையெழுத்தை வந்து நீங்கள் போடணும். இவ்வளோ தான் சிவிக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு நீங்களாவே இந்த வரிசையில் தான் அடுக்கியிருக்கணும். மாற்றி எடுத்துகிட்டு போனோம்னா ஒன்றும் இல்லை, அங்கே போயிட்டு உங்களை ஒவ்வொன்றா கேட்பாங்க. நீங்கள் அப்புறம் எடுத்து எடுத்து கொடுக்க டைம் ஆகும். நம்ம அப்படியே ப்ராப்பராக 3 செட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பேர் கூப்பிடக்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா உடனே முடிச்சுட்டு வெளில வந்துகிட்டே இருக்கலாம். அதனால் 3 செட்டு கரெக்டாக எல்லாருமே ப்ராப்பராக ரெடி பண்ணிக்கிங்க. இவ்வளவு தான் நம்மளுக்கு இப்படி தான் சிவி இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரே நம்ம முடிஞ்சு வந்துடலாம் வெளியில். சரிங்களா? நாங்களாம் 1/4 மணி நேரம் தான் ஆச்சு எங்களுக்கு அந்த டைம்லாம். அதனால் இதில் வேறு எதுவும் டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இது நிச்சயமாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுக்கு அடுத்தடுத்து இன்ஃபர்மேஷன் வந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுப்போம். நம்ம எப்படி கலந்தாய்வு எப்படி நடக்கும், எப்படி நம்ம வந்து இடங்களை தேர்வு செய்கிறது அப்படிங்கிறதுலாம் இப்போ சொல்லக்கூடாது. அது அந்த டைமில் வந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதுவும் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை இந்த சிவி லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் சகோதர சகோதரிகளுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.